நான் பார்த்தீங்கன்னா ஜோன் சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல போட்டு எனக்கு அடி விழுந்துரும். எவன்டா என்னை அடிச்சது அப்படின்னு அங்கிட்டு இங்கிட்டும் பார்த்தா அனாதை கடை இருக்கு. எவன்டா என்னைய படிச்சது, ஒருவேளை பேயா இருக்குமோ அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். இந்த இடத்துல பாருங்க, என் டீம்மேட் எங்களை ரிவே பண்ண போகும்போதும் பாருங்க மட்டுன்னு அடி விழுந்துருச்சு. யாரான்னு பார்த்தா நம்ம ஹேக்கர் பையன் உள்ள. அட அண்ணாத்தா நீ இங்க வந்துட்டியா, சூப்பரா சூப்பரா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எரிச்சலாகவும் இருந்தது, என்னடா அவங்க ஹேக்க போட்டு வந்து இப்படி அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பாருங்க, இவன் அடிக்கிற அடி பூராமே பியூர் ரெட்டா தான் விழுகுது. எனிமி எங்களுக்கு எங்க இருக்கானே தெரியல. ஆனா இவன் மட்டும் ஸ்கோப் போட்டு ஸ்கோப் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான் எல்லாத்தையும். நாங்க கூட பரவாயில்ல, ஆனா இந்த இடத்துல இறங்கும் போதே ஒருத்தன் அடி வாங்கிட்டு இறங்குறான். அது மட்டும் இல்லாம அவன் டீமையும் பிடிச்சி டவுன் பண்ணி போட்டுறான். இந்த பயவுல என்னங்க எங்கிட்ட இருந்தா எனிமி வந்தாலும் அடிக்கிறான். இதுல என்னென்ன ஹேக் யூஸ் பண்ணி அவன் எனிமி அடிக்கிறான்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லிட்டு போயிருங்க. ஏன்னா எனக்கு தெரியல, ஒரு பக்கமா தான் இந்த பக்கம் இருக்கா, இல்லைன்னா இந்த பக்கம் இருக்கா. இந்த இடத்துல பாருங்க ஹேக்கர் ஆனா அடிச்சிட்டாங்கன்னு நினைச்சேன். ஆனா நம்ம ஹேக்கர் பயவுல உஷாரு போல அங்கிட்டு இங்கிட்டு வாழை போட்டு தாண்டி கூச்சி இந்த இடத்துல பாருங்க போட்டுன்னு தலைவர் மண்டையிலே வச்சு விட்டுருவான். இந்த பயவுல ஹேக்கர் அடிச்சா அவனுக்கு லைக் போலான்னு பார்த்தேன். ஆனா அந்த பயவலைக்கு அந்த குடுப்பனையும் இல்லை. சரி இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு இந்த பக்கம் வந்தா பயவுல பாருங்க என்ன அடி அடிக்கிறான்னு கண்ணில் மாற்ற எல்லாத்துக்குமே பியூர் ரெட்டா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கான். இவன்லாம் திருந்துவானா மாமான்ற மாதிரி இருந்தது. இவன் கில்ல பாருங்க, கில்லு செக்யூர் பண்ண கில்லு மட்டுமே 24. இன்னும் எத்தனை கில்ல செக்யூர் பண்ண போறான்னு தெரியல. மேட்சை முழுசா பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. அது மட்டும் நம்ம சேனல்லே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் லாஸ்ட் ஸ்குவாடு. ஆப்போனட் பாத்தீங்கன்னா மலை மேல இருக்கான். இந்த மலை மேல இருக்க டீமா என்ன கொளுத்து கொளுத்துவான்னு பாருங்க. இங்க எதுக்கு சம்பந்தமே இல்லாம சொல்றான்னு நினைக்கிறீங்க. அங்க பாருங்க, அங்க ஒரு பயவுல கிராஸ் ஆகுறான். அந்த பயவுலயே இவன் முன்னாடியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டான். இப்ப பாருங்க, மலை மேல ஒரு பயவலைக்கு கொடுப்பான் பாருங்க, சரியான சாட்டு ஒண்ணு. இந்த இடத்துல வேமா அந்த பக்கம் வந்து அந்த பயவலைக்கு பியூர் ரெட்டா கொடுப்பான். பாவம் அவன் எங்கிட்ட இருந்து அடிச்சாங்கன்னே தெரியாம இருந்திருப்பான். இந்த இடத்துல அந்த வால் போட்டு விளாண்டுட்டு இருந்த பயவுல நம்ம ஹேக்கர்ட்ட தொக்கா மாட்டிக்குவான். இவனுக்கும் பியூர் ரெட்டை போட்டு படுக்க போட்டுருவான். ஆனா அந்த மலை மேல இருக்க டீம் இந்த பயவுல விடவே மாட்டான் போல, கண்ணில் மாற்ற எல்லாத்தையுமே பொறிச்சுக்கிட்டு இருந்தான். இப்ப நம்ம பயவுலையோட கில்லு எவ்வளவு அப்படின்றத கரெக்டா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க பாப்பா, எத்தனை பேர் சொல்றீங்க அப்படின்னு. இப்போ கடைசி ஒரு பயவுல மட்டும்தான் இருக்கான். இந்த ஒரு பயவலையை அவன் டீம் அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பயவுல பாத்தீங்கன்னா விலகி வேமா வந்துட்டான். சரி அவன் டீம் மட்டும் பாருங்க வேகமா ரெஸ்ட் பண்ணி போய் அந்த ஒரு பயவலையை அடிச்சு இந்த மேட்சை முடிச்சு விட்டுட்டான். அப்புறம் என்ன அடுத்தடுத்து நல்ல வீடியோல பாக்குறேன். போயிட்டு வரேன், பாய்.